ஹலோ, நான் பாரிஸ் தாங்க வந்தேன். பேங்கிள்ஸ் வாங்கலான்னு வந்தேன். இந்த கடைக்கு இதாங்க ஃபஸ்ட் டைம் வரேன். இதோட இன்னொரு கடையும் இருக்குது. அவங்க இந்த கடைக்கு போய் பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு தாங்க நாங்கள் வந்தோம். வந்து பார்த்தா இது பேங்கிள் கடை இல்லைங்க, பேங்கிளோட கடல் தான் சொல்ல முடியும். அவ்வளோ வெரைட்டியான வளையலுங்க. நான் இப்போ போட்டு காட்டுறது ஐம்பொன்னுங்க. இது என்ன ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கம்மி தாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் சொல்கிறாங்க. Six hundred, seven hundred, five hundred, three ஹண்ட்ரட்லேயே நம்மளுக்கு ஐம்பொன் வளையல்லாம் காட்டுறாங்க. இந்த வளையல் வந்து ஒரு டசன் டூ ஃபிஃப்டி சொல்கிறாங்க நான் காட்டுற வளையல். இதில் எல்லாமே ஒரு ஒரு வளையல் ஒரு ஒரு ரேட்டுங்க. ஆனால் ஒரு இந்த வளையல்லாம் கேட்டால் கூட தருவாங்க போல இருக்குது. சில வளையல்ஸ் எல்லாமே பாக்ஸாக தான் தராங்க பேங்கிள்ஸ்லாம். இந்த வளையல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கவே. ஐயோ, கண்ணை பறிச்சுது. டூ ஃபிஃப்டிக்கெலாம் இந்த பிங்க்கு பிங்க் கோல்டோ என்னவோலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்ப இதெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு கவரிங் வளையல்லாம். நம்ம டி நகர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ரேட் கொடுத்து வாங்குகிறோம். அதை விடவே ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. அப்படியே இப்படியே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து இந்த மீஷோவில் கிடைக்கிற வளையல்லாம் இருக்குங்க. ரொம்பவே ரேட்டு கம்மி தாங்க. ஆனால் இதுக்கு நான் எல்லாத்தோட வளையலுக்கும் ரேட் கேட்கல. இது வந்து சாமிக்கு வந்து மாலைலாம் கட்டி போடுவோம் பார்த்தீங்களா, குட்டி குட்டி வளையல் வச்சு. இது அந்த ஒரு கொத்து வந்து ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பாக்ஸாக தாங்க தராங்க. எல்லா ஹோல்சேல்னால நம்ம தனியாக வாங்க முடியாது. இந்த பக்கம் ஒரு ரூம் மாதிரி போகுதுங்க. அந்த ரூம்குள்ளேயும் நிறைய வளையல் தாங்க இருக்குது. எதை பார்க்கறது எதை விடுறதுன்னே எனக்கு தெரியலங்க. அங்கே போனதும் நான் சந்திரமுகியாகவே மாறிட்டேங்க. ஒட்டியானம், ஜிமிக்கி, நெத்திச்சுட்டின்ற மாதிரி வளையலாக பார்த்து நான் பயங்கரமாக ஆச்சரியமாயிடுச்சுங்க. நான் நிறைய கடைக்கு போயிருக்கேன், ஆனால் இவ்வளோ வளையல்ஸ்லாம் பார்த்தது இல்லைங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வளையல்லாம் டூ ஃபிஃப்டி தாங்க. அந்த பாக்ஸே டூ ஃபிஃப்டி, டூ செவன்ட்டி, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட் இருக்குங்க. எல்லாத்தோடைய ரேட்லாம் நான் கேட்கல, சும்மா வீடியோக்காக எடுத்தேன். ஆனால் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து சேல்ஸ்லாம் பண்ணுறாங்கங்க இங்கே. இப்போ நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த மாதிரி சேல் பண்ணுறவங்க வாங்கி விற்கலாம். நான் வந்து சும்மா வீடியோஸ்க்காக வளையல் போடுறதுக்காக வாங்கினேன். சரி, கொஞ்சம் நிறையவா வாங்கி வச்சுக்கலாம், மேட்சிங்காக சாரீ சுடிதாருக்கெலாம் வாங்கலாம் தாங்க வாங்கினேன். இதெல்லாம் கவரிங் வளையலுங்க. ரொம்பவே அமே ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நான் பேசுகிறத வச்சே உங்களுக்கு தெரியும், நான் ரொம்பவே ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன் அங்கே இருக்கிறத பார்த்து. வளையலுங்கெல்லாம் அவ்வளோ அழகான வளையலுங்க எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எல்லாமே அப்படியே அப்படியே நிறைய நிறைய வாங்கணும். நம்ம கேட்குற மாதிரி ஒரு வளையல் அப்போ தான் ஒரு அரை டசன் ஒரு டசன்லாம் இங்கே தரமாட்டாங்க. எல்லாமே நிறைய அந்த பாக்ஸாகவே வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தாங்க வாங்கினேன். இதுக்குள்ளே போனால் இதுக்குள்ளே ஒரு ரூமுங்க, அதுக்குள்ளேயும் நிறைய வளையலாக வச்சுருக்காங்க. நார்த் இந்தியன் வளையல், நம்ம நாட்டு வளையல்லாம் நாட்டு வளையல்லாம் அவ்வளோ ரேட் கம்மியாக இருக்குங்க. ஒரு டசன் நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க கடையில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ பெரிய பஞ்சாவே அவங்க த்ரீ ஹண்ட்ரட் தான் அப்படி தான் சொல்கிறாங்க. தாராளமாக வாங்கலாம். அதில் வந்து ஒரு கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டசனுக்கு மேலவே இருக்குது. நான் இப்போ ரெகுலராக கண்ணாடி வளையல் போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். போய் அப்பப்போ வாங்கிறதுக்கு நம்ம ரெகுலராக இந்த மாதிரி கடையில் போயிட்டு நீங்கள் வாங்கி கூட வச்சுக்கலாம். இந்த பாருங்க, நாட்டு வளையல் தாங்க இது எல்லாமே. இது எல்லாமே சொல்கிற அளவுக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் ரேட்டே கிடையாதுங்க. இந்த மாதிரி இப்படியே வாங்கிட்டிங்கன்னா அந்த ரவுண்டாக வருது பார்த்தீங்களா, கொத்தா அப்படியே வாங்கினா ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க. எனக்கே தெரிஞ்சு நம்ம போயிட்டு ஒரு டசன் அந்த மாதிரிலாம் கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கலாம் போல இருக்குங்க. ரெயின்போ பேங்கிள்ஸ்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் இந்த பார்டர் பார்டர் பேங்கிள்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. நம்ம அதை வாங்கிட்டு கூட நிறைய நம்ம பே பேங்கிள்ஸோட பார்டர் மாதிரி வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வளையல் வாங்குவீங்க. இந்த மாதிரி கடையில் போய் வாங்கி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதெல்லாம் வாங்கினது சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ஆச்சுங்க. அங்கேருந்தே வாங்கிட்டு வந்தேன். சரி உங்ககிட்ட பிரித்து காட்டலாமே, நான் என்னெல்லாம் வாங்கினேன்னு பார்க்கலாம் சொல்லிட்டு உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காட்டுறது தாங்க நான் இந்த பாக்ஸை கொண்டு வந்தேன். அங்கே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மாதிரியே இருந்துச்சுங்க பார்க்க, மெலிச மெலிசா ரொம்ப அழகாக நாலு வளையல். இந்த வளையல் எவ்வளோனா ஒன் ஃபிஃப்டி தாங்க இந்த பாக்ஸு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வளையல் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. பார்த்து அதை கையில் போட்டால் யாரும் சொல்ல மாட்டாங்க கவரிங்னு, கோல்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த வளையல் வாங்கினேன். எனக்கு ரொம்ப இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கலாமே, இப்போ நம்ம வீடியோஸில் டிஃபன் பாக்ஸ்லாம் போடுறோம்ல, சரி கொஞ்சம் பேங்கிள்ஸ்லாம் போட்டு அழகாக வீடியோ எடுப்போமே, அதுக்காக இந்த மாதிரி கலர் கலராக வளையல்லாம் நான் வாங்கினேங்க. நல்லா இருக்குது. இது ரெயின்போ வளையல்லாம் இல்லைங்க, நார்மல் வளையல் தான். இது வந்து இந்த பாக்ஸ் வந்து டூ ஃபிஃப்டியோ டூ சிக்ஸ்டிக்கோ வாங்கினேன்னு நினைக்கிறேங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து எப்போவுமே வளையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாலாம் போட மாட்டேன். நல்லா டைட்டாக அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு காப்பு பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கையில் இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த மாதிரி போடுறதுன்னா எனக்கு ரொம்ப இந்த வளையல் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நான் இந்த வளையல் சின்ன பிள்ளையிலலாம் வாங்கி போட்டிருக்கோம். இந்த திருவிழாக்கெல்லாம் போனால் போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த வளையல்லாம் நான் வாங்கி போட்டிருக்கேங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த வளையல். கட்டிங் பேங்கிள்ஸ் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மினு மினு மினுன்னு, இப்போ நம்ம அந்த ரெயின்போ வளையல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியே தாங்க இருந்துச்சு இது. ஆனால் என்ன, அதில் கொஞ்சம் அந்த சம்கிலாம் வச்சு கொஞ்சம் அப்படியே அட்ராக்டிவாக பண்ணி காட்டுறாங்க. இது அப்படிலாம் இல்லைங்க, நார்மலாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வளையல் டக்குன்னு உடையவே உடையாதுங்க, ரொம்ப நாள் வரைக்கும் வரும். ஏன்னா நான் நிறைய வாட்டி இதை போட்டுட்டு இருந்திருக்கேன், அதுக்காக சொன்னேன். நான் மோஸ்ட்லி வந்து வேலை செய்யும் போதெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால என் பையன் என் கையில் படுத்து தான் தூங்குவான். அதனால் அது ஏதோ குத்திக்குமோ அந்த மாதிரி பசங்களுக்கு ஏதாவது டேமேஜ் ஆகும்னு போட மாட்டேன். மோஸ்ட்லி நான் ஏதாவது வீடியோ எடுக்கும் போது போடுவேன். எங்கேயாவது வெளியில் போகும்போது இந்த மாதிரி வளையல்லாம் போடுவேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் அது அவ்வளோதாங்க.
கழட்டி வச்சுருவேன். அந்த மாதிரி வாங்கினது தாங்க இந்த பேங்கிள்ஸ்லாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நான் ரொம்பவே பிடிச்சி வாங்கினேன். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அந்த ட்ரெஸ் கலர் போட்டிருந்ததுனால சரி இந்த வளையல் போட்டு பார்ப்போமேன்னு போட்டு பார்த்தேங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க இந்த வளையல் போட போட. போட்டு பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அழகாக இருக்குல்ல, நல்லா டைட்டாக போடுறதுலேயும் ஒரு அழகு தாங்க வளையல். இந்த மாதிரி போட்டு பாருங்களேன். லூஸாக போடுறத விட இந்த மாதிரி கையில் இறுக்கி பிடிச்சிட்டு போடும் போது நம்ம கையே பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும் தெரியுமா? இதில் மருதாணி நெயில் பாலிஷ்லாம் வச்சு போட்டால் இன்னும் அழகாக இருக்கும்ல. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு போய் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நான் இந்த கடையோட அட்ரஸை உங்களுக்கு பின்னா உங்களுக்கு இந்த வீடியோலேயே காட்டுறேன். கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதுதாங்க அந்த கடையோட அட்ரஸ். உங்களுக்கு இது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அப்பப்போ வாங்கிறதுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோக்கு உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சுன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி.
குமுதா ஹாப்பி அண்ணாச்சி, குமுதா ஹாப்பி.
நன்றி.